தானே உங்கள்ட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்கறது, மனச்சாட்சியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்கோ. நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? நான் உண்மையாவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மனச்சாட்சியின்படி அக்கான்னு உங்களை கதைச்சு, அண்ணாண்டு கதைச்சு, மச்சாண்டு கதைச்சு, வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு கதைச்சு, நான் என்ன சேரன்னு கூப்பிட சொல்லி சொன்னேன். நான் வந்து நீங்க சொல்லிருக்கீங்க கன்சல்டன்ட் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியிலன்னு சொன்னது. நான் ரூல்ஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவேன். உங்களுக்கு ஃபினான்சியல் அத்தாரிட்டி இல்லை ஃபினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு. அதான் நான் சொன்னேன், அது தேவையில்லை. மற்ற நீங்கள் உங்களோட எம்எஸ் வெரைட்டி இங்க இருந்து ஒரு இப்போ பாஸ் பண்ண பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன எம்ஓ உண்டு, அவருக்கு நீ செய்த அட்டூழியம் இல்லாமல் எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தபடியே நான் சொன்னேன், வேணாம் கன்சல்டன்ட் மேர் வந்து இதுல சைன் பண்ண தேவையில்லை, இது ஃபினான்சியல் டாக்குமெண்ட், அதை நான் சைன் பண்றேன். அவர்கிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் அவைக்கு தெரியும், நான் மிச்சம் பார்த்து கொண்டேன்னு சொன்னேன். அதைத்தான் நான் சொன்னேன். அதை கூட நான் செய்யலை வேற ஒன்றும். அது பிறகு நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார். அதுக்கப்புறம் நான் அதை கட் பண்ணி போட அதுக்கு மேலே க்ராஸ் சைன் பண்ணி நான் தான் உங்களோட ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கும் நேற்று தான் இது சைன் பண்ணி அனுப்பி நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம். உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம். உங்களுக்கு நான் இப்ப கூட நான் தான் கரண்ட் எம்எஸ். நீங்கள் இவ்வளவுதான் செய்து உலகத்தையே பிரட்டினா அப்புறம் பப்ளிக் இந்த பவரை யோசிச்சு கொள்ளுங்க கொஞ்சம். சனம்ன்றது சும்மா இல்லை, சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது. பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து வடிவா கிளியரா சொல்லியிருக்கிற வந்து மக்கள் புரட்சின்றது பெரிய விஷயம். நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம், ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம். நான் ஒரு சாதாரண அடிமை, சாதாரண ஒரு சாதாரண நாள். உங்கள்கிட்ட கேட்கறது தயவு செய்து வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலைங்கோ. எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் ஒன்று தாங்கோ. அதாவது வந்து உங்கள்கிட்ட ஜிஎம்ஓ டாக்டர் மயூரன் எனக்கே அடிச்சவர், அவர்கிட்ட நான் சொல்றேன், அண்ணா நீங்கள் இந்த சீனியர் மனசை பற்றி சொல்லுங்க. எனக்கு நான் ஒரு நாள் அழக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். நான் 2008ஆம் ஆண்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இன்டர்ன் செய்யக்கல உங்களோட லேப்டாப் இருக்கையில, அப்ப நான் வந்து கேண்டீன்ல இருந்து வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன். நான் அப்ப நான் வந்து உங்கள்கிட்ட ரூம்ல வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனான் உங்கள்கிட்ட பாவிக்க சொல்லி, சரிதானே? அப்படி செஞ்ச என்ன மதுரை மதுரை நாடு காய்ச்சி என்ன நீங்கள் இப்ப இவனை வந்து அரசியலால பிளான் பண்ணி இங்க அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க, சரிதானே? அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் எல்லாமே என்னிட்ட கிடக்குது. நீங்கள் காய்ச்ச ரெக்கார்டிங்கள் சகல ரெக்கார்டிங்கும் என்னிட்ட கிடக்குது. நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் இருந்தேன்னு சொன்னா சனம் உங்களை காண்ற இடத்துல வச்சு அடிக்கும், சரிதானே? நான் அதை செய்ய விரும்பல. இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கல் நீங்க இந்த காசு 2,75,000 ரூபாய் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டீங்க, அதை வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம், சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க. நான் பப்ளிக்கா ஒரு ரிக்வஸ்ட் போடுறேன், டாக்டர் மேரனுக்கு ஆளுக்கு 5000 ரூபாய் போட்டு விடுங்க, கிட்டத்தட்ட 5 கோடி 10 கோடி சேரும். அந்த அளவுக்கு சனம் ஒரு நாள்ல காசு போடும். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னால் எனக்கு ஒரு கோபம் இல்லை. நான் போறதுக்கு ரெடின்னு சொல்லி நேற்று ரஜீவை வந்து எடுக்க சொன்னான். அது பிறகு நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து யாழ்ப்பாணத்தை விட்டு அனுப்பினா தான் நாங்கள் வருவோம்னு சொல்லி உங்களோட அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ. ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் என்னன்றதை விளங்கிக் கொள்ளுங்கோ. அதாவது ஒரு எம்ப்ளாயி எம்ப்ளாயருக்கு முன்னாடி நெகோசியேஷன் கிரவுண்ட் இருக்கணும். எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்டே நீங்க தெரியல. அதாவது வந்து நான் நீங்களும் கதைச்சு பிரச்சனை தீர்க்கக்கூடிய நான் எத்தனை நேரம் ஃபேஸ்புக்ல போட்டான் டாக்டர் மயூரன் வாங்கோ கதைப்பேன்னு சொல்லி. இப்பவும் சொல்றேன், ஜிஎம்ஓன்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸை பாவிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன். அது வந்து மஸ்ட். திரும்ப சொல்றேன், ஒரு ஸ்டேட் யூனியன்றது மஸ்ட். அது நீங்கள் இப்ப தனிப்பட்ட பாதிக்கு பாவிக்காதீங்கோ. நீங்கள் வேற விருப்பம் இல்லைன்னு சொன்னா தயவு செய்து நீங்க விலத்திட்டு யாரா ஒரு ஆள் மதிவானனோ இல்லாட்டி உங்களோட சம்பந்தம் இல்லாத யாரோ ஒரு ஆளையோ அனுப்புங்க. அப்படி நாங்கள் கதைப்போம். பப்ளிக் ஒப்பீனியன் கேட்போம், ஸ்டாஃப் ஒப்பீனியன் கேட்போம், மற்றது இங்கே வேலை டாக்டர்ஸ் நர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் கேட்போம், வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்போம். கேட்டுட்டு கொமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு, Jaffna based or international based common voting ஒன்று செய்வோம். என்ன போக சொல்லி சனம் ஓட் பண்ணி என்ன போனாம்னு சொல்லி வேணா பண்ணா கொமன் ஓட்டிங்ல பார்த்துட்டு நான் அந்த இடத்துக்கு உங்கள்ட்ட கேட்கிறேன். கொமன் ஓட்டிங் ஒன்றை செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங் படி நான் போகணும்னு சொன்னால் எம்பி மேற அமைச்சர் மேற அது வேற வேற எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஓட் கொடுப்போம். எலெக்ஷன் டைம் தானே. கொமன் ஓட்டிங் கொண்டு நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓப்பன் பண்ணி போட்டு என்ன போச்சு நான் போறேன். பட் திரும்பி வாங்குவோம். நான் எனக்கு உங்களை ஒரு கோபம் இல்லை. இது யார் வென்றது யார் தோத்தது ஒன்றுமே இல்லை. நான் இப்பவும் சொல்றேன், இது ஒரு win win situation. But win lose situation எடுத்துக்கொள்வோம். I lost, you win. திருப்பி வாங்க டாக்டர்ஸ், திருப்பி வாங்க. சனம் பாவம் சாகுது. பட் நான் இப்பவும் ஈட்டிக்கு முன்னாலான் இருக்கேன், எந்த கையால சாகாது. நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு அதே மேசையில இருந்து அதே ஃபேக்கல்ட்டில இருந்தா நானும் படித்தேன். நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான். எனக்கு படிப்பு சேர்மாருக்கு தெரியும் நான் எப்படின்னு சொல்லி. இங்க இருந்து ஒரு பேஷண்ட் சாகாது. நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சாருந்தா யாழ்ப்பாணம் ஃபுல்லா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல சனம் பார்த்து கொண்டு இருக்காது. சரிதானே? அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பில்லை. பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிட்டிக்ஸுக்கு போய் அப்படி எல்லாம் யோசிக்காங்க, புண்ணியம் கிடைக்கும். நான் வந்தது எம்எஸ்ஆ வேலை செய்யறதுக்கு. உங்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்கறது, டாக்டர்ஸை திருப்பி விடுங்கோ, வந்து வேலை செய்யட்டும். நான் அவையோட ஒரு ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும். அவங்களோட நான் எப்படி பழகினான், சமீராவை கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினான். சமீரா இந்த வீடியோ பாத்தியன்னு சொன்னால் நீயே உன் மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு. நீ ஒரு புடிஸ்ட் ஃபாலோவர், மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு. திருப்பி வாங்கோ, கதைப்பம். கதைச்சு போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனியன் கூட எடுப்பமே. திருப்பி ஒரு அனோனிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனியனை எடுப்பமே. சாவகச்சேரியில எடுத்துட்டு எல்லா டாக்டர்ஸும் சைன் பண்ணி போன்னு சொன்னால் நான் வந்து திருப்பி போறதுக்கு ரெடியா இருக்கு. இப்பவும் போறதுக்கு ரெடியா இருக்கேன். இன்றைக்கும் ஃபுல் கிட்டோட தான் நிற்கிறேன். எனக்கு லெட்டர் வந்தா போறதுக்கு ரெடியா இருக்கேன். ஒரு பிரச்சனையும் இல்லை. Please, I beg you, come back and work. சனம் பாவம். இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல. இல்ல நீங்கள் ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா ஜிஎம்ஓ என்ற பேரை கெடுப்பீங்க. ஃபர்ஸ்டா ஒரு மட்டத்துக்கு மேல சனம் குழம்பும், பொலிட்டீஷியன்ஸ் குழம்புவினம், அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு போவினம். இப்போ உங்களுக்கு you are eligible for VOP. Mayuran, நீங்கள் eligible not for VOP, but அங்க இருக்கிற அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேல கொண்டு வந்து வச்சு பிரச்சனை பட்டு கொண்டு நான் they are eligible for VOP. அவையோட வேலை போகும். நான் இப்போ அடிச்சாலும் என் வேலை போகும். அதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னாடி இருக்கிற டயாலிசிஸ் யூனிட்டை வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்பவும் சொன்னா இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும்னு சொல்லி இந்த ஜெனரல் போட்டை இப்ப நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல மேல போட்டுட்டேன். அது பிறகு சொன்னா இந்த ஜெனரல் போட்டை வந்து நாங்கள் ஒரு நர்சிங் குவார்டர்ஸா மாத்துவோம்னு சொல்லி. அது பிறகு யூஎஸ்ஏல வந்து ஒரு ஃபண்ட் ஒன்று வந்து எனக்கு ப்ரொபோசல் வந்து இந்த கம்ப்ளீட் ரிஃபார்மேஷனுக்கு வந்து ப்ரொபோசல் எழுதி சொல்லி, give me one month, I will write a proposal, I will go. Then you somebody take Dr. Rajiv, you can come and take the post because I'm definitely going for the MD if I get through the exam. So நான் போயிடுவேன், பயப்பட தேவையில்லை, நான் போயிடுவேன். நான் திருப்பி வருவேன். என்ன 25 இயர்ஸ் இருக்கு. So, நான் திருப்பி போயிடுவேன். தயவு செய்து உங்கள்ட்ட புண்ணியம் கேட்க, புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. எனக்காண்டி இல்லை, எந்த பர்சனல் கோபத்தில் தற்சமயம் ஒரு டெத் ஒன்று வந்துட்டுண்டா சும்மா ஜோதிச்சு பாருங்க, உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் ஒன்று விழுந்தா எப்படி இருக்குமாண்டு. ப்ளீஸ் கான்.